வேண்டாம்.
என்ன வேணும்னு தான் வந்திருக்கேன்.
பொறுமை பொறுமை.
கல்யாணம் பண்ணிக்கிறேன் இன்னைக்கு.
ஹலோ வேடவர் சார், இங்க என்ன நடக்குது?
ஆமா. என்ன
கல்யாணம் பண்றீங்களா?
கல்யாணம்?
உனக்கு என்னை பார்க்க
வீரத்தேவா பொறுமை பொறுமை.
ஏ என்ன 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 என்ன
என்ன பொறுமை ஏறுமை
ஏங்க
என்னன்னு கேட்கிறேன். என்னை பார்த்தா என்ன என்னன்னு கேட்கிறேன்.
சரியா? வேண்டாம்,
மரியாதை
வேடவரே
முத்திக்கிறேன்.
யாரு மச்சினன்னு பாக்குறேன். ஏய் என்ன கிட்ட வச்சுக்காதன்னு சொல்லிட்டு
வேடவரே, ஏன் ஒருத்த மூஞ்சி ஒருத்த நக்கிக்கிட்டு கிடக்குறீங்க? இங்க வாங்க
என்ன கோபத்துல பேசிக்கிட்டு இருக்க, நக்கிக்கிட்டு இருக்கமா?
வாங்க. வீரத்தேவா பொறுமை, காடு கொள்ளாது பொங்கி எழுந்தா
என்னைய சொன்ன?
அது ஒரு காலம், அது ஒரு காலம் வந்துரு.
என்ன சொன்ன? இங்க
வீரத்தேவா ஏன் மறுபடியும் மூஞ்சி மூஞ்சி நக்கிறியா? அன்னைக்கு வாங்க வாங்க.
என்ன நக்கிக்கிட்டு இருக்கமா? கோபப்பட்டுக்கிட்டு இருக்கான்
நீ ரொம்ப கோவப்படுற, நீ ரொம்ப கோவப்படுற,
சரி சரி. எங்க
நீ கோவப்பட்டா சிரிக்க ஆரம்பிச்சிட.
மச்சான் தான்,
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நக்காதீங்க, ரெண்டு பேரும் மீசையும் போயிரும் சொல்லிவிட்டேன்.
நீ கோவப்படாத,
சரிங்க, இவர் உங்க மச்சின தானேங்க?
மச்சான் தான்.
வீரத்தேவா
நீ கோவப்பட்டா சிரிக்க ஆரம்பிச்சிட.
ஆனா இங்க பாருங்க, இங்க பாருங்க,
கோவப்படாத, கோவப்படாத.
அதோட கோவப்படுது.
மச்சான் தான்.
ஏழு பேர் மச்சினே.
நான் இங்க பாருங்க மச்சான், நான் நான் பார்க்க மாட்டேன்.
இங்க வாங்க, அட வாங்க, அட கேளுங்க, அட இந்த பாருங்க, அது அப்புறம் பார்க்கலாம் அந்த வேலையை.
அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமாடி, நீ வா, நீ சந்தோஷமா இரு, சிரிச்ச முகமா இரு.
இங்க சீரியஸா இருக்கா, இங்க சந்தோஷம்.
கல்யாணம் எங்களுக்கா?
நான் சொல்ற கொஞ்சம் கேளுங்க.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏழு பேர் மச்சனைங்க.
ஏழு பேர் மச்சினா
இங்க கேளுங்க, இங்க கேளுங்க. ஐயோ, அந்த படத்தை ஓட்டாம விட மாட்டார் போல இருக்கே. இவர் பேர் என்ன தெரியுமா?
என்ன
ஏழு பேர் மச்சனையில இவர் ஒரு ஆளு. இவர் பேர் என்ன? கிழிஞ்சிச்சு சொல்ல வரல.
யோ இங்கேயா
என்ன
அந்த படத்தை முடிங்க.
சொல்ற கேளியா, கொஞ்சம்
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
எங்க கேக்குறீங்க?
கேளு.
ஏன் கேட்காம என்ன?
ஆ
உங்க பேச்ச தாங்க நான் கேட்பேன். ஏ உன் பேச்ச கேட்க மாட்டியா?
கேக்குறீங்களா? ஏன் பேச்ச கேப்பீங்களா?
நிறுத்து மச்சின, உங்க பேச்ச கேட்கிறேன்.
கோ கோவப்பட்டுறாம சொல்லு.
ஆ
தானே சொன்ன கோவப்படாத. ம்
ஆ ஆ
ஏழு பேர் மச்சனை. இவர் பேர் என்ன? வீரத்தவன்.
யோ
நான் சொல்ல முடியாது. அட போங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க.
ரொம்ப நேரம் இப்படி விரைச்சிக்கிட்டே நிற்க முடியல, நான் சொல்கிறத கேளு.
சரி, நீங்க ஏன் சொல்றதை நிப்பாட்டிட்டீங்க?
எங்க சொல்ல விடுறியா? அங்கெல்லாம் அதுக்குள்ள அந்த படத்தை ஆரம்பிச்சிடல.
பா
ஆ ஆ கோவப்படாமல் சொல்லு. ம்
சரி, வீரத்தேவன்.
கோவப்படாம சொல்கிறேன்ல. ம்
இவர் பேர் வீரத்தேவன்.
வீரத்தவன் தெரியும்.
ஏன் வீரத்தேவன் பேர் வச்சாங்க?
ஏன் ஏன்
அஞ்சு பேர்ல, ஐம்பது பேர்ல, ஐநூறு பேர் வந்தாலும் ஏத்து நின்று சண்டை போடக்கூடிய ஆரம்பிச்சார்ல.
யோ இங்கேயா யோ, இப்படியே விரைச்சி வச்சு தோள்பட்டையெல்லாம் வலிக்குது.
உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது, உமக்கும் எனக்கும் பேச்சு இருக்குதா? இப்ப
லூஸ் பண்ண, லூஸ் இப்படியே லூஸ் பண்ணி டைட் பண்ணி லூஸ் பண்ணி டைட் பண்ணி மரம் ஸ்லிப் ஆகி போச்சு.
என்ன கிட்ட நீ பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
அவர் பேர் வீரத்தேவன். ஐயோ, மறுபடியும் மூஞ்சி இழக்க ஆரம்பிச்சாங்க. வாங்க
ஏ எதையாவது ஒன்று நக்கித்தானே ஆகணும்.
பேசாம இருக்க சொல்லுங்க.
அவர் கோவப்படுறாரு.
இவர் தான் உங்க மச்சான். இவர் பேரு வீரத்தேவன்.
ஆமா.
அஞ்சு பேர் இல்ல, ஐம்பது பேர் இல்ல, ஐநூறு பேர் தான், ஐநூறு பேர் வந்தாலும் ஏத்து நின்று சண்டை சண்டை போடக்கூடிய ஒரே வல்லமை தெரியுமில?
ஏங்க ஏங்க அது நல்லா தெரியுங்க எனக்கு.
அப்பேற்பட்ட மாபெரும் மழை குலுங்கி குலுங்கி அழுகுதுங்க.
என்ன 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 என்ன
அழுகிறத பாருங்க.
ஏய் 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 ஏங்க இந்த ஆளு கல்யாண நேரத்துல ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காப்ல. நம்ம என்ன இது சிப்பி பாறையா இருக்குமா?
நாட்டு நாயகன் இந்த அல்சேஷன் கிராஸ் நான் சொல்றேன் கேளுங்க.
என்னங்க அப்புறம்
இந்தாருங்க, அவர் சோகத்துல அழுகிறாருங்க.
சோகத்துல அழுகிறாப்லையா? என்ன கல்யாண நேரத்துல ஒப்பாரி வைக்கிறதா?
நீங்களே சொல்லுங்க வீரத்தேவா.
நானே சொல்லிடுவா,
முடியலையா?
நீ மச்சனைங்கிறதுக்காக நான் பார்க்குறேன்.
நானும் உன்னை வச்சிருங்கிறதுக்காகத்தான் பொறுத்து நிக்கிறேன்.
உனக்கு நான் பொண்ணு தர்றேன்னு சொன்னேன்,
தர்றேன்னு சொன்னதை நீ மறுத்து பேசுறதுல சண்டை வரப்போகுது.
மறுக்கல.
மறுத்து பேசுறீங்க, தர்றேன்னு சொன்னிட்டியா?
பொண்ணு தான் தர்றேன்னு என் பொண்டாட்டி தர்றேன்னு நான் சொன்னேன். உனக்கு
பொண்ணாடியா?
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்,
அம்மா
அண்ணன்
எங்க இருந்துடா வந்தீங்க?
பாட்டென்று
அட கோப்பன் தன்னால
அவள் படைத்தார்.
குப்புற விழுந்து நடிக்கிறாங்க அந்த ஆளு.
கற்பனை தேரினில் பறந்து சென்றார்.
சிவமே, சிவ சிவா, என்ன செய்வேன்?
அவள் படைத்தார்
என் தங்கச்சியா?
இருங்கடா டேய்,
அண்ணன்.
அம்மா.
அந்த ஆளே என்ன செய்வேன்னு தெரியாம தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பொறுமையா இருந்து தொலைங்க.
ஏய் ஏய் ஏய்
அந்த ஆள் பொண்டாட்டினாலும் அமுக்கிறேன், தங்கச்சினாலும் அமுக்கிறேன். அந்த ஆளு முடிவோடு வந்திருக்கேன். நீ நீ குப்புற படுத்து நீ சைஸ் பண்ணதை நான் பார்த்தேன். நீ சைஸ் பண்ணி ரெடி பண்ற.
மாப்பிள
ஏய், நீ எந்தெந்த நேரம் மூஞ்சி எப்படி வச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ அப்படியே அழுகிற மாதிரி குப்புறப்படுத்து அவளை கூப்பிட்றாங்க, நான் வந்து படுன்னு.
மாப்பிள மாப்பிள, சந்தேகம் என்னை சந்தேகப்படுறீங்களா?
ஏய், உன்னை டக்கால்ட்டி வேலை எனக்கு தெரியாது நினைச்சியா?
என் தங்கச்சி கிட்ட சந்தேகப்படுறீங்களா?
ஏய், ஐநூறுரூவாய்க்கு நடினா ஐயாயிரத்துக்கு நடிக்கிற வேண்டாம்.
ஐயாயிரத்தி எழுநூத்தம்பது.
இந்த டக்கால்ட்டிலாம் எனக்கு தெரியும்.
மாப்பிள மாப்பிள, உங்க தங்கச்சியை கூப்பிடு.
தங்கச்சி என்ன ஆ
சோதனை தீரவில்லை, முன்ன பின்ன அழுததில்லை, முடிவுற தெரியவில்லை,
அம்மா, நான் என்ன செய்வேன்?
ஏப்பா இது பாட்டு, அது டைலாக்காடா?
சொந்தம் யாரோ.
நீங்க ரெட்டை புலவர்களாப்பா?
யாரோ யார் அறிவாரோ, சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க, சொல்லி
மச்சான்
மூதேவி, அவன் அழுத்தி சொல்லத்தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
கொடுத்தவன் குத்தமில்ல.
நீ அழுத்தி சொல்ல அப்புறம் நல்லா வந்துடுங்க. யோ மச்சான், யோயா
கூப்பிடுங்க.
இப்ப வர்றதா என் தங்கச்சி.
ஆ ஆ ஆ.
ஏன் மீனம்மா, ஓ மீனம்மா,
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா தேனம்
தேனம்மா தேனம்மா ஒரு லிட்டர் ஐநூறு ரூபாமா.
ஆ
சுகமான புது ராகம் உருவாகும் வேளை நாணமோ சுகமான புது ராகம் இனி வேண்டாமோ. மீனம்
மீனம்மா மீனம்மா ஒரு கிலோ ஐநூறு ரூபாமா.
தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம். சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகள் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தையல்லி வீசி இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கணைகள் போடவே தாகப்பட்ட காலை நெஞ்சம் நாணங்கனை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. சுகமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான். மீனம்மா மீனம்
மீனு மீனு.
தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா.
ஒரே உயர்ல ரெண்டு பக்கம் கரண்ட் கொடுத்து ரெண்டு பக்கம் சொருகிடுவேன்.
என் தங்கச்சியை சந்தேகப்படுறீ,
நீங்க எப்படி இழுத்துக்கிட்டே இருக்கணும்.
என்னை சந்தேகப்படுறீ.
சந்தேகப்படல, கன்ஃபார்ம் பண்றேன். போ தங்கச்சி, உன்னை எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா?
அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏன் அப்படி கோவப்படுற?
தங்கச்சி, உன்னை எதுக்கு கூப்பிடுறேன்னு தெரியுமா?
நீ என்னத்துக்கு கூப்பிடுற? உன்னை கூப்பிட சொன்னா
நான் கோவப்பட்டா இந்த பூமி தாங்காது, புரியுதா?
அதான் அப்படி கோவப்படாதே. கோவப்படாத, கோவப்பட்டா குடும்பமே நம்ம லூஸ் மாதிரி ஆயிடுவோம். சிரிச்சு சிரிச்சு. வேண்டாம், அமைதியா இருக்கணும். அமுதா கூல் பண்ணிக்க, கூல் பண்ணிக்க, ஓரப்படாது. அந்த ஆளும் கோவப்பட்டா அப்படின்னு வச்சுக்க
குடும்பத்தை பாத்தியால?
எப்படி வரும் தெரியுமா கோவம்? கடும் கோவமா இருக்கும். அம்மா இந்த அவங்க அப்பன் சுருக்கு போய் தூக்கிட்டாப்ல.
என்ன என்ன
என்னைக்கு என்ன மீன் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்கே என்ன தங்கச்சி?
என்னண்ணே?
அந்த பையன் மாடு பிடிக்க வந்தான்.
மாடா?
மாடு இல்லை, மான் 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 இருக்கிறதா இல்லையா?
மாடா? மானம்ல ஒரு மண்ணாங்கட்டி.
அப்படி போகக்கூடாது. எடுத்தங்க கவுத்தம்னு வாங்க வா. நீ ஒரு பயில்வான்கிறத மறந்துடாத. நான் சொல்றதை கவனமா இரு. சீக்கிரம் அவருக்கு நல்ல பதிலை சொல்லிட்டு சீக்கிரமா வா. அண்ணனுக்கு அத்தாச்சிக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன வேலை?
நாங்கள் துணியெல்லாம் மடித்து வைக்க வேண்டிய வேலை இருக்கு. ம் ட்ரெஸ்ஸுன்னா துணி இல்லையா, அது எறும்பு போல இருக்கு. எங்கள் ஊரில் தகரத்தில் அடித்து ஆணி அடிப்பாங்க உலகில். நான் வரட்டா?
கோவப்படுது
அது பயங்கரமான கோபம்ல. நான் ஒருத்தன் தான் அந்த வீட்டில் கோபமே விடாமல் இருக்கேன். மச்சான் வரவா? நம்ம ரெண்டு பேரும் தான் கோபம் இல்லை. இது ஊர்
நீங்க எப்போதுமே நீங்க ரெண்டு பேருமே சமாதானமாவே இருக்கீங்களே.
போயிட்டு மச்சான்.
என்ன?
வீரவேல்
வீரவேல்.
அரோரா.
நிலையென நினைத்தால்.
வீரவேல் பல் புல்வாக்கிற அங்கே பக்கத்தில் இருக்கு, அங்கே எங்கள் கம்பெனி பெட்டியார். கரெக்டா?